நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த நாளிலும் இந்த அதிகாலை வேளையிலும் இந்த மாதத்தினுடைய முதலாவது நாளிலும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினாலே ஒவ்வொருவரோடு கூட பேசுகிறவர். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று. ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாக வைக்கிறவர் என்று அர்த்தம். மற்றவர்கள் நம் மூலமாக ஆசீர்வதிக்கப்படும்படி நான் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறவர். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றால் நம்மை கொண்டு நாலு பேருக்கு நல்ல காரியங்களை செய்கிற ஆண்டவர். ஆகவே தான் அடுத்த வசனத்திலே அவர் சொல்றார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அதுக்கு அடுத்து சொல்லுகிறார், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும், உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னால் உன்னாலே அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பது. இந்த பூமியிலே நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கவர்களாக காணப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய பிரியம். நம்மால் மற்றவர்கள் நன்மை அடைய வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரும் பொழுது அவர்கள் மாத்திரம் வெளியே வரவில்லை. வேதம் சொல்கிறது, அவர்களோடு கூட லட்சோதி லட்ச புறஜாதி ஜனங்களும் அவர்களும் எகிப்து தேசத்தை விட்டு புறப்பட்டு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏராளமானவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் கூட நம்மை ஆசீர்வதிக்கும்படியே இந்த பூமிக்குள் மனிதனாக அவதரித்தார். நமக்காக அவர் ஜீவனையும் கொடுத்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நாம் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். இது தேவனுடைய விருப்பம். ஆகவே அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதித்து கர்த்தருக்கு பிரியம் என்று. யாரை அவர் ஆசீர்வதிப்பார்? யார் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள்? வேதம் சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள் ஆனால் அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார் என்று சங்கீதம் நூற்றி பதினைந்து பனிரெண்டு சொல்லுகிறது. இஸ்ரவேல் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். இஸ்ரவேல் குடும்பம் என்று சொன்னால் யார்? மனம் மாறினவர்கள், மரம் திரும்பினவர்கள். யாக்கோபு என்கிற பெயரை கொண்டிருந்த யாக்கோபுக்குத்தான் ஆண்டவர் இந்த பெயரை முதலாவது கொடுக்கிறார், இஸ்ரவேல் என்று. யார் இந்த இஸ்ரவேல்? எத்தன் என்று அழைக்கப்பட்டவனுடைய பெயர் மாற்றம். எத்தனாக இருந்து மனம் மாறின யாக்கோபு இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகிறார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இங்கு வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று. யாரெல்லாம் மனம் திரும்புகிறார்களோ அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் வைக்கிற தேவனாயிருக்கிறார். பாருங்கள், யோபு கர்த்தருக்கு பயமுண்டாகட்டும். நாம் வேதத்தில் பார்க்கிறோம், சவுல் பவுலாக மாற்றப்படுகிறார். அவர் எப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டாரோ, அவருக்குள் எப்பொழுது ஒரு மனம் திரும்புதல் ஏற்பட்டதோ, அப்பொழுதே அவரை கொண்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைக்கிறார். அவருக்குள் ஒரு மனமாற்றம் ஏற்படுகிறது. ஆண்டவர் அவரை சந்தித்த பொழுது அவர் மனம் திரும்புகிறார். அவருக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. இயேசுவை அறிவிக்கூடா அறிவிக்க கூடாது என்று சொல்லி எதிர்த்து நின்றவர் இப்பொழுது இயேசுவை இரட்சகர் என்று எங்கும் அறிவிக்க தொடங்குகிறார். அந்த மாற்றம் இன்றைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஆசீர்வாதமாக மாறினது. ஆம், இன்றைக்கும் மனம் திரும்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இரண்டாவதாக நீங்கள் அதே சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டுல நூற்றி பதினைந்துல பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஆரோன் குடும்பத்தாரை அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் என்று. ஆரோன் குடும்பத்தார் என்று சொன்னால் யார்? இவர்கள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறவர்கள். ஆண்டவர் பாருங்கள், பன்னிரண்டு கோத்திரத்திலிருந்து ஒரு கோத்திரத்தை தனக்கென்று பிரித்து எடுத்துக்கொண்டார். அந்த கோத்திரம் தான் இது, அந்த லேவி கோத்திரம். அந்த லேவி கோத்திரத்தாரை ஆண்டவர் தனக்கென்று பிரித்தார். பதினோரு கோத்திரத்துல பன்னிரண்டு கோத்திரத்துல ஒரு கோத்திரம் இப்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்டது ஆண்டவருக்காக. அவர் சொல்லுகிறார், அவர்களுக்கு பூமியிலே சுதந்திரம் அல்ல, நானே அவர்கள் பங்கு என்று சொல்லி ஆண்டவரே அவர்களுக்கு சுதந்திரமாக இருக்கிறார். பூமிக்குரிய எல்லைகளில் அவர்களுக்கு இடங்கள் கொடுக்கப்படவில்லை சொந்தமாக. லேவியர்களுக்கு ஆண்டவரே பங்கு. ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பணியை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அவருக்காக அவர்கள் செயல்பட வேண்டும். உடன்படிக்கை பெட்டியை சுமக்க வேண்டும். ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆண்டவருக்கு தூபம் காட்ட வேண்டும். ஜனங்களுடைய பாவங்களுக்காக தேவ சமூகத்தில் நிற்க வேண்டும். இப்படி ஆண்டவருக்காகவே நிற்கக்கூடிய ஒரு பெரிய பணி அது ஆரோனுடைய குடும்பத்தின் மேல் வந்தது. யார் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறார்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் நம்மால் இயன்ற ஊழியங்களை கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நாம் ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்று. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இவ்வண்ணமாய் எழுதப்பட்டிருக்கிறார், நீங்கள் கர்த்தருடைய ஆசாரியர்கள் என்று அழைக்கப்படுவீர்கள் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஆறு சொல்லுகிறது. நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்து ஒன்பதும் அதையே சொல்லுகிறது. ஆகவே நாம் பணிவிடை செய்ய வேண்டும். நாம் தேவனுடைய பணிவிடைக்காரர்கள் என்று அழைக்கப்படுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பணியை செய்ய வேண்டும் என்று தேவன் நம்மை தெரிந்து கொண்டார், நம்மை வேறு பிரித்தார். நாம் அவருடைய ஊழியக்காரர்கள். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்கள் என்று, அவருடைய பணிவிடைக்காரர்கள் என்று. ஆகவே யாரெல்லாம் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக செயல்படுகிறார்களோ அவர்களெல்லாம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். தனக்காக மாத்திரம் வாழாமல், தனக்கு தனக்கென்று மாத்திரம் இராமல், தேவ ராஜ்யத்துக்கென்று நிற்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவதாக வேதம் சொல்கிறது, சங்கீதம் நூற்றி பதினைந்து பதிமூன்றை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். யாரெல்லாம் ஆண்டவருக்கு பயப்படுகிறார்களோ, அவருக்கு பயப்படுகிற பெரியோராய் இருக்கட்டும், சிறியோராய் இருக்கட்டும், யாராய் இருந்தாலும் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தை தரும்.
கர்த்தருக்கு பயப்படுதலை கொடுக்கிற தேவ ஆவியானவர் அவர்கள் மேல் இருக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பார். தேவனுக்கு பயந்து தீமை விட்டு விலகிற பிள்ளைகள், கர்த்தருக்கு பயந்து நடப்பவர்கள், வேதம் சொல்லுகிறது, அவர் மேல் கர்த்தருக்கு பயப்படுகிற அறிகிற அறிவை கொடுக்கிறவரும் அவருக்கு பயப்படுகிற பயத்தை கொடுக்கிற கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏசாயா பதினொன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கலாம். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு சுகந்த வாசனையாக இருக்கும். ஆகவே யாரெல்லாம் ஆண்டவருக்கு பயப்படுகிறார்களோ, அவருடைய நாமத்துக்கு நடுங்குகிறார்களோ, அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள், ஆண்டவருக்கு பயப்படுகிற பிள்ளைகள். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று. ஆபிரகாம் பல விதத்துல ஆசீர்வாதமாக இருந்தார். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திலும் பூமிக்குரிய நன்மைகளினாலும் ஆசீர்வாதங்களினாலும் அவர் நிரப்பப்பட்டிருந்தார். அதே போல நாமும் நிரப்பப்பட்டுள்ளாய் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அவர் ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக அவர் ஆசீர்வதிப்பார்.